ஜெய் குருதேவ். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம் இலக்கண பகுதியில் மயங்கொலி சொற்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குழந்தைகளே, சொற்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன மயங்கொலி சொற்கள் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மயங்கொலி சொற்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மயங்கொலி சொற்கள் என்பன தமிழில் கிட்டத்தட்ட ஒரே போன்ற ஒலிப்பினை கொண்டவைகளாகவும் முற்றிலும் வேறுபட்ட பொருள் கொண்டவைகளாகவும் காணப்படும். உதாரணமாக இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, தவளை, தவளை. இந்த ரெண்டு சொற்களுமே ஒரே மாதிரியான ஒலிப்புகளை தான் கொண்டிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு சொற்களுக்குமே முற்றிலும் வேறுபட்ட பொருள் உண்டு. தவளை, தவளை. முதல்ல இருக்கிற தவளை நம்ம வீட்டில் தண்ணீர் வைக்க பயன்படுத்தும் ஒரு பாத்திரம். இரண்டாவதாக இருக்கிற தவளை நீரிலும் நிலத்திலும் வாழும் ஒரு உயிரி. ரெண்டாவது வரிசையில் இருக்க சொற்கள் பாருங்க, ஒலி, ஒலி. இந்த ரெண்டு சொற்களும் ஒரே மாதிரியான ஒலிப்பை தான் கொண்டிருக்கு. ஆனால் இவற்றிற்கும் வேறுபட்ட பொருள் உண்டு. முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க ஒலி சத்தத்தை குறிக்கும். ரெண்டாவதாக இருக்கிற ஒலி வெளிச்சத்தை குறிக்கும். மூன்றாவது வரிசையில் இருக்க சொற்கள் பாருங்க, பனை, பனை. முதல்ல இருக்க பனை பனை மரத்தை குறிக்கும். ரெண்டாவதாக இருக்கிற பனை மூங்கிலை குறிக்கும். நான்காவது வலை, வலை. முதல்ல இருக்கிற வலை பெண்கள் கையில் அணிகிற வளையலை குறிக்கும். இரண்டாவதாக இருக்கிற வலை மீன் பிடிக்க பயன்படுத்தப்படும் வலை. இவ்வகையான சொற்கள் ஒலிப்பின் போது நுண்ணிய வேறுபாடுகளை மட்டுமே கொண்டிருப்பதால் எது சரி எது தவறு என மயங்க வைப்பவைகளாக இருக்கும். அதாவது குழந்தைகளே, தவளை, தவளை, ஒலி, ஒலி இந்த சொற்களை எல்லாம் ஒலிக்கும் போது ஒலியில் சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் இருக்குது இல்லையா? அதனால் நமக்கு எழுதும் போதும் தவளை அப்படின்னு சொல்லும்போது எந்த லை எழுதணும், ஒலி அப்படின்னும் போது எந்த லீ எழுதணும் அப்படின்னு நமக்கு குழப்பம் ஏற்படுது இல்லையா? அதனால் இந்த சொற்கள் மயங்க வைப்பவைகளாக இருக்கிறது. நமக்கு மயக்கம் ஏற்பட்டால் நம்ம எந்த நிலையில் இருக்கோம், எப்படி இருக்கோம் அப்படின்றது நம்மளால் உணர முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த சொற்களை எழுதும்போது எந்த லை எழுதணும், எந்த லீ எழுதணும், எந்த நை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குழப்பத்துக்கு உண்டாக்குது. அதனாலேயே இவை மயங்கொலி சொற்கள் என்றழைக்கப்படுகின்றன. இந்த மாதிரி நம்மளை ஒரு குழப்பத்துக்கு கொண்டு வர்றதால இந்த சொற்களை எல்லாம் மயங்கொலி சொற்கள் என்று அழைக்கின்றோம். குழந்தைகளே, மயங்கொலி சொற்களை பற்றி இன்னும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உரையாடலை படிக்கலாம் வாங்க. மலர், என்னப்பா இது? வளர், நீதானே தவளையை கொண்டு வர சொன்னே. மலர், என்னது, நான் தண்ணீர் பிடிக்க தவளை கேட்டா நீ தண்ணீரில் வாழும் தவளையை கொண்டு வந்திருக்கிறியே. மலர், வளர் இருவரும் தோழிகள். மலர் வளர்கிட்ட தவளையை கொண்டு வர சொல்கிறா. அந்த தவளை அப்படின்ற சொல்ல கேட்டு எந்த தவளை அப்படின்னு புரியாமல் குழப்பம் ஏற்பட்ட வளர் என்ன பண்ணுறா, தவளைக்கு பதிலாக, அதாவது தண்ணீர் பிடிக்கிற தவளைக்கு பதிலாக இந்த தவளையை கொண்டு வந்துட்டா. குழந்தைகளே, இங்கே பாருங்க, தவளை தவளை இந்த ரெண்டு சொற்களுமே ஒரே மாதிரியான ஒலிப்புகளை தான் கொண்டிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு சொற்களுமே முற்றிலும் வேறுபட்ட பொருளை கொண்டது. அதாவது தவளை, இங்கே மேலே கொடுக்கப்பட்டிருக்க தவளை தண்ணீர் பிடிக்க பயன்படுத்துகிற தவளை. அடுத்தது ரெண்டாவது கொடுக்கப்பட்டிருக்க பாருங்க, அந்த தவளை நீரிலும் நிலத்திலும் வாழும் ஒரு உயிரி. இதில் லை லை அப்படின்றது தான் வேறுபாடு. இதில் குழப்பம் ஏற்பட்டதால் வளர் என்ன பண்ணுறா, தண்ணீர் பிடிக்கிற தவளையை விட்டுட்டு இந்த தவளையை கொண்டு வந்திருக்கா. இந்த மாதிரி நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்துறதால இந்த சொற்கள் மயங்கொலி சொற்கள். மலர், பால் குக்கர் கிட்ட நின்றுக்கிட்டு எதுக்கு மேலே இருக்கிற விளக்கையே பார்த்துக்கிட்டு இருக்க? வளர், அம்மா தான் சொன்னாங்க குக்கரிலிருந்து ஒலி வந்த உடனே அடுப்பை அணைக்கணும்னு. அதான் எப்போ விளக்கிலிருந்து ஒலி வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். மலர், அட குக்கரிலிருந்து ஒலி தான் வரும், ஒலி வருமா என்ன? குழந்தைகளே, இந்த உரையாடலை பாருங்க. வளரோட அம்மா வளர்கிட்ட குக்கர்லேருந்து ஒலி வந்த உடனே, அதாவது விசில் சத்தம் வந்த உடனே அடுப்பை அணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் வளர் குக்கர்லேருந்து ஒலி வந்த உடனே, அதாவது வெளிச்சம் வந்த உடனே அடுப்பை அணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக நினச்சிக்கிட்டு மேலே இருக்கிற விளக்கையே பார்த்துட்ருக்குறா. இதுக்கு காரணம் எந்த ஒலி அப்படின்றதுல அவருக்கு ஏற்பட்ட குழப்பம்தான். இங்கே கொடுக்கப்பட்டிருக்க ஒலி ஒலி இந்த ரெண்டு சொற்களுமே ஒரே மாதிரியான ஒலிப்பை கொண்டுள்ளன. ஆனால் இந்த ரெண்டு சொற்களுக்குமே வேறுபட்ட பொருள் உண்டு. மேலே கொடுக்கப்பட்டிருக்க ஒலி, இந்த ஒலிக்கான பொருள் சத்தம். கீழே ரெண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்க ஒலி, இந்த ஒலிக்கான பொருள் வெளிச்சம். இந்த ரெண்டு சொற்களுமே ஒரே மாதிரியான ஒலிப்பை தான் கொண்டிருக்கு. ஆனால் பொருள் வேறு, நுண்ணிய வேறுபாடு, அதாவது லீ லீ அப்படின்றதுல தான் வேறுபாடு. இவற்றை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மலர், என்னப்பா இது, வெறுங்கையை வீசிக்கிட்டு வர்ற? நான் கேட்டது எங்கே? வளர், ஏன் இப்போ என்னாச்சு? நீ கேட்டதைத்தான் நான் கையிலே போட்டிருக்கேனே. மலர், அட நான் மீன் பிடிக்க வலையை சொன்னா நீ கையில போடுற வலையை சொல்றியே. மலர் தன் தோழியான வளர்கிட்ட மீன் பிடிக்கிறதுக்காக வலையை கொண்டு வர சொல்கிறா. ஆனால் வளர் வலை, அதாவது கையில் போட்டுக்கிற வளையல் அப்படின்னு நினச்சிட்டு தன்னோட கையில் அந்த வளையலை போட்டுக்கிட்டு வரா. இதுக்கு காரணம் இந்த வலை அப்படின்ற சொல்ல புரிஞ்சுக்கிறதுல ஏற்பட்ட குழப்பம்தான். குழந்தைகளே, இந்த மாதிரி ஒரே ஒலிப்பை கொண்டு வேறுபட்ட பொருளை கொண்டிருப்பவை தான் மயங்கொலி சொற்கள். அதாவது வலை வலை, மேலே கொடுக்கப்பட்டிருக்க வலை மீன் பிடிக்கிற வலையை குறிக்கும். கீழே கொடுக்கப்பட்டிருக்க வலை பெண்கள் கையில் அணிகிற வளையலை குறிக்கும். மலர், என்னப்பா எப்பவும் இந்த கரையில தான் உட்கார்ந்து படிப்ப, இப்போ அந்த கரையில போய் உட்கார்ந்துருக்கிறியே?
வளர், அம்மா தான் சொன்னாங்க அக்கறையில் படித்தா நல்லா முன்னுக்கு வரலாம்னு. மலர், அட அம்மா சொன்னது அக்கறை இல்லை, அக்கறை, அதாவது கவனமாக படிக்கணும்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதை போய் நீ. மலர் தன் தோழியான வளர்கிட்ட கேட்குறா, என்னப்பா எப்போ இந்த கரையில் தானே உட்காந்து படிப்ப, இப்போ அந்த கரையில் உட்காந்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே அதுக்கு வளர், அம்மா தான் சொன்னாங்க அக்கறையில் படித்தா நல்லா முன்னுக்கு வரலாம்னு, அதாவது அந்த கரையில் உட்காந்து படித்தா நல்லா முன்னுக்கு வரலான்னு அம்மா சொன்னாங்கன்னு நினச்சி வளர் தவறாக நினச்சிக்கிட்டா. உடனே மலர், அட அம்மா சொன்னது அக்கறை இல்லை, அதாவது அந்த கரை இல்லை, அக்கறை அதாவது கவனமாக படிக்கணும்னு தான் சொல்லியிருப்பாங்க, அதை போய் நீ தவறாக நினச்சிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அக்கறை அதாவது முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க அக்கறை அப்படின்னா அந்த கரை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக கொடுக்கப்பட்டிருக்க அக்கறை அதாவது கவனத்துடன் செய்யணும், எதுவாக இருந்தாலும் இங்கே படிக்கிறத கொடுத்துருக்கிறதால கவனத்துடன் படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். குழந்தைகளே, இந்த அக்கறை அக்கறை இந்த ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒலிப்பை கொண்டிருக்கு. ஆனால் இவற்றிற்கு வேறுபட்ட பொருள் உண்டு. அதனால் இவை மயங்கொலி சொற்கள். மலர், என்னப்பா இங்கே நின்றுக்கிட்டு பனை மரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க? வளர், அப்பா தான் பனையை எடுத்துட்டு வா, வேலி கட்டணும்னு சொன்னாங்க, அதான் இவ்வளோ உயரமாக இருக்கே, இதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். மலர், அடப்போப்பா, எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிற. அப்பா சொன்னது பனை, அதாவது மூங்கில். மற்றவங்க பேசுகிற பேச்சில் வர்ற சொற்களோட ஒலிப்பை நீ கவனமாக கேட்கணும். அதே சொல்லை நீயும் சரியாக ஒலித்து பழகணும். அப்பத்தான் இந்த மாதிரி தவறெல்லாம் ஏற்படாது, சரியா? வளரோட அப்பா வளர்கிட்ட வேலி கட்டுறதுக்காக பனையை கொண்டு வர சொல்கிறார். அதாவது பனை அப்படின்னா மூங்கில் அப்படின்னு அர்த்தம். இந்த மூங்கிலை கொண்டு வர சொல்கிறாரு. ஆனால் இந்த பனை அப்படின்ற சொல்லோட பொருளை புரிஞ்சுக்காத வளர் என்ன பண்ணுறா அப்படின்னா பனை மரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பனை மரத்துக்கு கீழே போயிட்டு நிற்கிறா. பனை மரத்தை யாராலையாவது கொண்டு வர முடியுமா? அது மிகவும் உயரமானது, மிகவும் பெரியது இல்லையா? இதை புரிஞ்சுக்காத வளர் என்ன பண்ணுறா, பனைனா பனை மரம் அப்படின்னு நினச்சிக்கிறா இல்லையா? இந்த மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்துறது தான் வந்து மயங்கொலி சொற்கள். இங்கே 3 சுழி நை இருக்குது பாருங்கள். இந்த பனைக்கான பொருள் மூங்கில். 2 சுழி நை பனை இருந்தால் அதற்கான பொருள் பனை மரம். அதனால் மலர் வந்து வளர்கிட்ட சொல்கிறா, அட எப்போ பார்த்தாலும் நீ தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கிற, மற்றவங்க பேசும்போது அந்த சொற்களோட ஒலிப்பை நீ கவனமாக கேட்கணும், அந்த சொல்லை நீயும் பல முறை ஒலித்து பழகணும், அப்போ தான் இந்த மாதிரியெல்லாம் தவறு ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்கு மலர் அறிவுரை சொல்கிறா.
குழந்தைகளே, நீங்களும் இந்த மாதிரியான சொற்களை பலமுறை ஒலித்து பழகணும், அதனுடைய பொருளை புரிஞ்சுக்கணும். மேற்கண்ட உரையாடல்களை படித்தீர்களா? இவை படித்து சிரிப்பதற்கு மட்டுமல்ல, சிந்திப்பதற்கும் தான். அதாவது குழந்தைகளே, உரையாடலை நம்ம படித்தோம் இல்லையா? வளர் வந்து தவளைக்கு பதிலாக தவளையை கொண்டு வந்துட்டா, வலைக்கு பதிலாக வலை அப்படின்னு நினச்சி தன்னோட கையில் வளையல்களை போட்டுட்டு வந்துட்டா. இதையெல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு சிரிப்பு வருது இல்லையா? இவை சிரிப்பதற்கு மட்டுமல்ல, சிந்திப்பதற்கும் தான். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் ஏற்படுகின்ற ஒலிப்பு பிழைகள் தான் இவை. நம்ம பேசும்போதும் எழுதும்போதும் என்ன பண்ணுறோம்? என்ன லை எந்த லீ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம் இல்லையா? அதை தவறாக எழுதுகிறோம் இல்லையா? இந்த ஒலிப்பு பிழைகள் தான் இவை. இந்த பிழைகள் ஏன் ஏற்படுது அப்படின்றது தான் நாம் சிந்திக்கணும். இதனால் நாம் பொருளை புரிந்து கொள்வதில் குழப்பம் ஏற்படும். இதனை தவிர்க்க நாம் தெளிவாகவும் சரியாகவும் ஒலித்து பழக வேண்டும். அதாவது வளர் எப்படி தவளைக்கு தவளை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாளோ, வலைக்கு வலை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாளோ, ஒலிக்கு ஒலி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாளோ, அந்த மாதிரி இந்த பொருளை புரிஞ்சுக்கிறதுல குழப்பம் ஏற்படும். இதனை தவிர்க்க நாம் என்ன பண்ணணும்? இந்த சொற்களை தெளிவாகவும் சரியாகவும் ஒலித்து பழகணும். நமக்கு மயக்கம் தரக்கூடிய எழுத்துக்களை அறிந்து கொள்வோம். இந்த மயக்கம் தரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத நாம் இப்போ அறிந்து கொள்ளலாம். மயங்கொலி எழுத்துக்கள்: ந, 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 ர, ர, ல, ழ, ள. இந்த எழுத்துக்களை திரும்ப திரும்ப நன்கு ஒலித்து பழக வேண்டும். இவ்வெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ள சொற்களின் பொருள் வேறுபாடு உணர வேண்டும். அப்போதுதான் பிழையை தவிர்க்க முடியும். இந்த எழுத்துக்களை ஒலிக்கும்போது அவை எப்படி பிறக்கின்றன என்பது பற்றி மேல் வகுப்பில் விரிவாக படிப்பீர்கள். குழந்தைகளே, இந்த எழுத்துக்களை எல்லாம் நம்ம திரும்ப திரும்ப ஒலித்து பழகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ள சொற்களோட பொருளை எல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பிழையை தவிர்க்க முடியும். அதாவது எழுதும் போதும் பேசும்போதும் ஏற்படுற பிழையை தவிர்க்க முடியும். இந்த எழுத்துக்களை ஒலிக்கும்போது அவை எப்படி பிறக்கின்றன அப்படின்றத நீங்கள் இன்னும் மேல் வகுப்புக்கு போகும்போது இன்னும் நல்லா விரிவாக படிப்பீங்க. எந்த இடத்துல எந்த எழுத்து தோன்றுது அப்படின்றத நீங்கள் மேல் வகுப்பில் விரிவாக படிப்பீங்க. மயங்கொலி சொற்கள்னா என்ன, மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த மயங்கொலி எழுத்துக்களை நீங்கள் திரும்ப திரும்ப ஒலித்து பழகணும். இந்த எழுத்துக்கள் எந்தெந்த சொற்கள்லாம் இடம்பெறுதோ அந்த சொற்களையும் நல்லா படித்து அதனோட பொருளை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.